வணக்கம். இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கின்ற விடயங்களில் ஒன்று டிக்டாக். அமெரிக்காவிலே டிக்டாக்குக்கு தடை விதிக்கப்பட்டு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைய நாளில் பதவி ஏற்கின்றார். பதவி ஏற்பதற்கு முதலே டிக்டாக்கின் தடையை நீக்குவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். டிக்டாக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறது. இதன் பின்னால் உள்ள விடயங்கள் என்ன? அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டதனால் டிக்டாக்கு ஏற்பட்ட பாதிப்பு, இல்லாவிட்டால் சர்வதேச ரீதியில் ஏனைய சமூக வலைத்தளங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா? இப்போது டொனால்ட் ட்ரம்ப் தடை நீக்கியதன் பின்னணி என்ன? சீனாவின் நிறுவனமாக கருதப்படுகின்ற டிக்டாக் ஆனது இந்தியாவில் இன்னும் தடைக்குள்ளாகி இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் பல டிக்டாக்கை தடை செய்திருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் அமெரிக்கா தடை செய்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி அதற்கு பிறகு இப்பொழுது புதிய ஜனாதிபதியாக வருகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அந்த தடை நீக்கத்தோடு வருகிறார் என்று சொன்னால் இதன் பின்னால் நிறைய விடயங்கள் இருக்கு. அதை பற்றி விவரமாகவும் சில சுவாரஸ்யமான விடயங்களோடும் தரவுகளோடும் ஆராய்வதே இந்த காணொலியின் நோக்கம். டிக்டாக் என்பது எங்களை பொறுத்தவரையில் ஒரு செயலி, காணொலிகளை பார்க்கின்ற ஒரு செயலி, காணொலிகளை பகிர்கின்ற ஒரு செயலி. நாங்கள் அதிலே பார்த்து சிரிக்கிறோம், காணொலிகளை பார்த்து செய்திகளை அறிந்து கொள்கிறோம், எங்களது கவலைகளை பகிர்கிறோம், எங்களது சந்தோஷங்களை பகிர்கிறோம், ஏன் சில நேரங்களில் சண்டை கூட பிடிக்கிறோம். ஆனால் சர்வதேச ரீதியில் டிக்டாக் என்பது அண்மை காலமாக ஒரு அரசியல் ஆயுதம். இதை இந்தியா, அமெரிக்கா, இன்னும் ஐரோப்பிய நாடுகள் பல சீனாவின் வேவு பார்க்கின்ற ஒற்றனாக பார்க்கிறது. சீனாவை பொறுத்தவரையில் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் இப்போது துரித கதியில் பில்லியன் கணக்கான ரசிகர்களை ஈர்த்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய செயலி. பைட் டான்ஸ் என்ற நிறுவனம் இந்த டிக்டாக்கை அறிமுகப்படுத்திய காலத்திலிருந்து டிக்டாக்கின் மூலமாக ஏனைய சமூக வலைத்தளங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் நிறைய. யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற இதர சமூக வலைத்தளங்கள் கூட டிக்டாக்கை பார்த்து தங்களுடைய முழுமையான மாற்றங்களை கொண்டு வந்தன தங்கள் தளங்களில். அவ்வளவு தூரம் ஆதிக்கம் செலுத்திய ஒன்றாக இருந்தது. இப்போது உலகளாவிய ரீதியில் டிக்டாக் பாவனையாளர்களில் அதிகமானோர் இருக்கின்ற இரண்டாவது நாடு அமெரிக்கா. இதனால் தான் அமெரிக்காவில் டிக்டாக்குக்கு விதிக்கப்பட்ட தடையானது மிக பெரும் எதிரொலியை கொண்டு வந்தது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அமெரிக்காவிலே டிக்டாக் தடை விதிக்கப்பட்டது என்று சொல்லி ஜோ பைடன் தான் முதலில் இந்த தடை உத்தரவில் கையெழுத்திட்டார். அமெரிக்காவின் ஐம்பது மாநிலங்களில் முப்பத்தெட்டு மாநிலங்கள் இந்த தடையை ஏற்றுக்கொண்டன. அரசு அலுவலகங்கள், அதுபோல அரச பாவனையாளர்கள் ஆகியோர் டிக்டாக் செயலிகளை முற்றாக தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி முதலில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இப்போதும் கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் அந்த உத்தரவு இருக்கிறது. இன்னும் பல ஐரோப்பிய நாடுகளிலும் ஏனைய பல நாடுகளிலும் கூட இதே விடயமாக தனிப்பட்ட ரீதியில் பயன்படுத்தலாம். ஆனால் அரசாங்க மட்டத்திலே இல்லாவிட்டால் அரச மட்டத்திலே அரசு அலுவலகங்களிலே பயன்படுத்த முடியாது. அமெரிக்கா இப்போது ஒரே அடியாக முற்றுமுழுதாக தங்கள் நாட்டில் தடை செய்கின்ற இந்த உத்தரவை கொண்டு வந்ததை அடுத்து பைட் டான்ஸ் நிறுவனம் வழக்கு தொடர்ந்திருந்தது. அந்த வழக்கில் டிக்டாக் நிறுவனத்துக்கு எதிராக அமெரிக்கா எடுத்த முடிவு சரியானது என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதையடுத்து அமெரிக்கர்களுக்கு டிக்டாக் பாவனை இல்லை என்று சொல்லி தடை விதித்தாயிற்று. ஆனால் டிக்டாக் நிறுவனம் என்ன செய்தது? இதற்கு மீள் மனு ஒன்றை தாக்கல் செய்வதற்கு முதல் அமெரிக்காவில் இப்படி தடை விதிக்கப்பட்டிருப்பதை அடுத்து அந்த தடை உத்தரவானது அமுலுக்கு வர முதலே நேற்று ஞாயிற்றுக்கிழமை முழுக்க பிளாக் அவுட் செய்தது. தாங்கள் செயலியை விலக்கிக் கொள்ளப் போவதாக அறிவித்தது. இதையடுத்து அமெரிக்கர்கள் இந்த கையும் ஓடவில்லை காலும் ஓடவில்லை என்று பதறிக்கொண்டு என்ன செய்வது என்று சொல்லி அறியாமல் தாங்கள் டிக்டாக்கை ரொம்ப மிஸ் பண்ணுகிறோம் என்று சொல்லி வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு, அமெரிக்காவின் எல்லையை கடந்த நிலையில் டிக்டாக் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு அனுப்புகின்றார்கள் தகவல்களை தங்களுக்கு அந்த டிக்டாக் குறிப்பிட்ட தாங்கள் ஃபாலோ பண்ணுகின்ற பல்வேறு அக்கௌண்ட்ஸை குறிப்பிட்டு அந்த அக்கௌண்ட்ஸில் வருகின்ற காணொலிகளை தங்களுக்கு பதிவு செய்து தங்களுக்கு அனுப்புமாறு தாங்கள் அதில் டாலர் கணக்கில் பணம் செலுத்துகிறோம் என்று ஒரு புதிய வியாபாரம் ஒன்றை ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்ப் என்று அவர்களது வயிற்றிலே இல்லாவிட்டால் அவர்களது கண்களிலே பாலை வார்த்திருக்கிறார். இத்தனை தூரம் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற டிக்டாக் என்ன மாய மந்திரம் வைத்திருக்கிறது என்று சொன்னால், அது ஒரு மிகப்பெரிய பொழுது திண்ணி, டைம் கில்லர். பார்த்தால் பார்த்து கொண்டே இருப்போம் நாங்கள். எல்லோருக்கும் இருக்கிறது டிக்டாக் அக்கவுண்ட், எல்லோரும் பார்ப்பார்கள். நான் ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்வேன், ஆனால் நிறைய பார்ப்பதெல்லாம் கிடையாது. காரணம், நேரம் திண்ணி என்பது மிக தெளிவாக எனக்கு தெரியும். ஆனால் அமெரிக்கர்களை பாருங்கள், இந்தோனேஷியாவுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் அதிகமானவர்கள் டிக்டாக் பார்க்கின்ற இடமாக அமெரிக்கா தான் இருக்கிறது. நேற்று வரை டிக்டாக் நிறுவனமும் சர்வதேச ஊடகங்களும் நூற்றி எழுபது மில்லியன் அமெரிக்க பயனாளர்கள் டிக்டாக்கு இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். இன்று டொனால்ட் ட்ரம்ப் இந்த தடை விலக்குவதாக அறிவித்த பிறகு அந்த உத்தியோகபூர்வ அறிவித்தலில் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன விடயம், தான் அதிபராக நேற்றைய நாள் சொல்லியிருந்தார், தான் அதிபராக நாளைய தினம், அதாவது இன்று இருபதாம் தேதி பதவியேற்றதும் இந்த தடை செயல்பாட்டுக்கு வரும் காலத்தை ஒத்தி போடுகின்ற விடயத்தில் தான் கையெழுத்திடுவேன், இதனால் டிக்டாக் எந்த ஒரு தடையும் இல்லாமல் மீண்டும் அமெரிக்காவில் செயற்படலாம் என்று சொல்லியிருந்தார். உடனடியாக டிக்டாக் நிறுவனமும் அவருக்கு நன்றி தெரிவித்து உடனடியாக ஆப்பிள் தளங்களிலும் ஆண்ட்ராய்டு தளங்களிலும் டிக்டாக்கை மீண்டும் செயற்படுத்த ஆரம்பித்தது. அமெரிக்காவில் செயற்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளில் தாங்கள் முழுமையாக இறங்கியிருப்பதாகவும் தங்களுடைய இந்த டிக்டாக்கை செயற்படுத்துகின்ற ஏனைய நிறுவனங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் providing the necessary clarity and assurance to our service providers that they will face no penalties providing TikTok என்று சொல்லி குறிப்பிட்டு டொனால்ட் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்திருந்தார். அவர்கள் சொல்லுகின்ற முக்கியமான விடயம், அவர்களது அறிக்கையிலே நூற்றி எழுபது மில்லியன் அமெரிக்க பயனாளர்கள் இருக்கின்றார்கள். அதுபோல ஏழு மில்லியன் ஸ்மால் பிசினஸ், அதாவது சின்ன சின்ன வியாபாரங்கள் கூட டிக்டாக்கினால் உருவாகி இருக்கின்றன. அது உண்மை. பல பேரும் இதனால் லாபம் உழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இலங்கையிலே தான் இந்த டிக்டாக் கிரியேட்டர்ஸுக்கு பெரிய அளவில் பணம் உழைக்கக்கூடிய, பெரிய அளவில் உழைக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. வேறு விதமாக ஏதோ ஒரு கிமிக் பண்ணி நிறைய பேர் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம். ஆனால் அமெரிக்காவிலே இது ஒரு பெரிய வியாபாரமாக தடை தொங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்ன மாய மந்திரத்தை செய்து அமெரிக்கர்களை இவர்கள் ஈர்த்தார்கள் என்று அமெரிக்க சமூக வலைத்தள நிறுவனங்களுக்கே தெரியவில்லை. பல இடங்களில், பல மாநிலங்களில் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட ஏனைய தளங்களை இவை முந்தியிருக்கின்றன. டிக்டாக் பாவனையாளர்கள் அதில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். டிக்டாக்கில் மட்டும் ஏன் இத்தனை பிழை கண்டுபிடித்தார்கள்? இல்லாவிட்டால் அது சீன நிறுவனமாக இருக்கிறது என்று சொன்னால், மக்களது தகவல்கள் சீனாவின் ஆளுகை உள்ள, சீனாவின் உரிமை உள்ள பைட் டான்ஸ் மூலமாக சீனாவின் உளவு நிறுவனங்களுக்கு சென்றுவிடும் என்பதுதான் பல பேர் சுமத்துகின்ற குற்றச்சாட்டு. ஏனைய தளங்கள் அத்தனையும் அமெரிக்காவை அடிப்படையாக கொண்டவை, இல்லாவிட்டால் அமெரிக்காவை நேச நாடுகளை அடிப்படையாக கொண்டவை. ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராம் எல்லாம் மெட்டாவோடு சேர்ந்தவை, அதுபோல் எக்ஸாக இருக்கலாம், யூடியூப், கூகுள் நிறுவனம். எனவே அவை அனைத்தும் இந்த அமெரிக்க சார்பு நிறுவனங்கள் என்ற காரணத்தால் ஏனைய நாடுகளுக்கு அப்படியான தகவல்கள், எங்களது அந்தரங்க விடயங்கள், தனிப்பட்ட தரவுகள் சேர்க்கப்பட்டாலும் கூட அது பகிரங்கப்படுத்தாலும், இல்லாவிட்டால் வேறு வியாபார விளம்பர நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டாலும் கூட, அது அப்படி நடந்தாலும் கூட எங்களுக்கு கவலை இல்லை. சீனாவுடன் தான் இந்த பயம் எல்லோருக்கும் இருக்கிறது. உலகத்தில் அதிக பாவனையாளர்கள் டிக்டாக்கு எங்கெங்கே இருக்கின்றார்கள் என்றால், இப்போது நூற்றி எழுபது மில்லியன் அமெரிக்கர்கள் பயன்படுத்துகின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆரம்பத்திலே இந்தோனேஷியாவில் நூற்று ஐம்பத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் பாவனையாளர்களும், அமெரிக்காவிலே நூற்று இருபது தசம் ஐந்து மில்லியன் பாவனையாளர்களும், மூன்றாம் இடத்தில் பிரேசில் நூற்று ஐந்து தசம் இரண்டு மில்லியன் பாவனையாளர்களும் இருந்தார்கள். டிக்டாக்கில் அதிகூடிய பாவனையாளர்கள் இருந்த ஒரு பிரதேசமான இந்தியா டிக்டாக்கை தடை செய்ததை அடுத்து உண்மையில் அது மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கலாம் சீனாவுக்கும் டிக்டாக் நிறுவனத்துக்கும். ஆனால் இந்தியா முற்று முழுதாக தடை செய்தது. இந்தியா நான்கு ஆண்டுகளுக்கு முதல் தடை செய்த வேளையில் தனியே டிக்டாக் செயலி மட்டுமல்ல, மொத்தமாக டிக்டாக்கோடு சேர்த்து வீசாட் உட்பட சீனாவை தளமாக கொண்ட ஐம்பத்தெட்டு செயலிகளுக்கு தடை விதித்தது. டிக்டாக்கின் முதல் பத்து பாவனை நாடுகளை பொறுத்தவரையில் Mexico, Vietnam, Pakistan, Philippines, Russia, Thailand, Bangladesh ஆகியனவும் இதில் உள்ளடக்கம். ஆனால் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் கூட அண்மையில் டிக்டாக்கை தடை செய்திருக்கின்றன. இதற்கு ஒவ்வொரு காரணங்கள் சொல்லப்பட்டன. அமெரிக்காவை பொறுத்தவரையில் டிக்டாக் தடை செய்யப்படுவதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது பாதுகாப்பு தரவுகள் சீனாவுக்கு செல்கின்றன. அதேபோல் அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. மக்களது தகவல்களை திருடி சேகரித்துக் கொள்கின்றார்கள். அரசாங்க நிறுவனங்கள் உளவு பார்க்கப்படுகின்றன. இப்படியான காரணங்கள் தான் சொல்லப்பட்டன. உலகத்தில் டிக்டாக்கை ஒவ்வொரு நாடுகளும் தடை செய்யும் போதும் அவர்கள் சொன்ன காரணங்கள் இவைதான். இதிலே ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் ஐக்கிய ராஜ்யம், யுனைடெட் கிங்டம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐக்கிய ராஜ்யத்தின் அரசாங்கம் டிக்டாக் என்பது அமைச்சர்கள் மற்றும் அரசாங்க அலுவலர்கள், அரசாங்க ஊழியர்கள் ஆகியோரது தனிப்பட்ட தொலைபேசிகளிலிருந்து டிக்டாக் முற்றுமுழுதாக நீக்கப்படும் என்று சொல்லி அறிவித்திருந்தது. காரணம், தரவுகள் தேடப்படுகின்றன, பெற்றுக்கொள்ளப்படுகின்றன என்று. பிபிசி நிறுவனம் தன்னுடைய ஊழியர்களுக்கு அது தொழில் சம்பந்தப்பட்ட தேவைகளாக இருந்தாலொழிய மற்றபடி டிக்டாக்கை யாரும் பயன்படுத்த முடியாது என்று அறிவித்தது. Russia, Romania, Poland, Norway, Netherlands, Malta, Latvia, Ireland, France, Estonia, Denmark, செக்கியா, Austria, Albania போன்ற நாடுகள் கூட ஐரோப்பிய நாடுகளில் டிக்டாக்கு தடை விதித்திருக்கின்றன. இதில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதியோடு பேசி தான் டிக்டாக்கின் தடை நீக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்று சொல்லி சொல்லியிருந்தார். அதில் அப்படி ஒரு பெரிய பிரச்சனையும் இருப்பதாக தான் பார்க்கவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இந்த தடையை இப்போது நீக்கியிருப்பது கூட வர்த்தக ரீதியிலானது, வர்த்தக நோக்கம் கொண்டது என்பது மட்டும் உறுதி. காரணம், அவர் ஒரு வர்த்தக சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய ஒருவர். அவரை பொறுத்தவரையில் இப்போது இரண்டாயிரத்து பதினாறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபது வரை ஆட்சி செய்த வேளையில் இருந்த டொனால்ட் ட்ரம்ப் வேறு, அதற்கு பிறகு தோற்கடிக்கப்பட்ட பிறகு இப்பொழுது அவர் வேறு மனநிலை மாற்றத்தோடு வந்திருக்கின்றார். எலான் மஸ்கோடு கரங்கோர்த்திருக்கின்றார். எனவே தன்னுடைய வர்த்தக சாம்ராஜ்யத்தை பெருக்கிக் கொள்ளவும் வர்த்தக அடிப்படையில் அமெரிக்காவை பொருளாதார அடிப்படையில் அடுத்த இடத்துக்கு கொண்டு வருவதும் அவரது நோக்கமாக இருக்கலாம். எனவே அவரை பொறுத்தவரையில் முன்பு அமெரிக்காவை கிரேட்டாக மாற்றுவேன், அமெரிக்காவை ஒரு பாதுகாப்புரிய தேசமாக மாற்றுவேன், அமெரிக்காவின் வலதுசாரி கொள்கைகளை அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விதமாக மாற்றுவேன் என்பதிலிருந்து இம்முறை அவர் மாறுபட்டிருக்கலாம் என்பதை அவரது நோக்கங்களில் ஒன்றாக தெரிகிறது.
சீனாவோடு கூட அவர் ரஷ்யாவோடு ஏற்கனவே ஒப்பந்தங்களை ரகசியமாக செய்து கொள்ள முனைந்தார் என்று சொல்லி ஆரம்பத்திலே குற்றம் சுமத்தப்பட்டது. இப்போது சீனாவோடு கூட அமெரிக்காவின் பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் பலப்படுத்துகின்ற விதமாக சீனா இன்னும் ஒரு வல்லரசு நாடு என்ற அடிப்படையில் சில இணக்க அடிப்படையிலான விடயங்களுக்கு அவர் செல்லலாம். அதுக்கான முதல் கட்ட ஒரு இணக்கமாக, ஒரு சமாதான குறியீடாக இந்த டிக்டாக்கின் அங்கீகாரத்தை அவர் எடுத்துக்கொள்ளலாம். ஆசிய நாடுகளை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதில் இந்தியா டிக்டாக்கை தடை செய்தது. இது மட்டுமல்லாமல் இப்பொழுது Afghanistan, Azerbaijan, Bangladesh, Indonesia, Iran, Jordan, Pakistan, Nepal, Philippines, Taiwan, Vietnam, Uzbekistan ஆகிய நாடுகள் டிக்டாக்கை தடை செய்திருக்கின்றன. இவையும் சொல்கின்ற காரணங்கள், ஒன்று கலாசார ரீதியாக தங்களது நாட்டை பாழ்படுத்துகின்றது, தங்களது சமூகத்தை பாழ்படுத்துகிறது, அதே போல பாதுகாப்புக்கான அச்சுறுத்தலாக இங்கே இருக்கும் என்று. ஓசியனிய நாடுகளில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளும் சில ஐரோப்பிய நாடுகள் கடைபிடிப்பது போல அரசு அலுவலகங்களிலும் அரசாங்க ஊழியர்களிடமிருந்தும் டிக்டாக்கை தடை செய்து வைத்திருக்கின்றன. ஆனால் பொதுமக்கள் பாவனை பொதுவாக இருந்து கொண்டிருக்கிறது. டிக்டாக்கில் அப்படி ஆபத்து இருக்கிறதா, உண்மையாக இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக நாங்கள் பயன்படுத்துகின்ற எல்லா சமூக வலைத்தளங்களிலும் எங்களது தரவுகள் பெற்றுக்கொள்ளப்படுகின்றன. அவை சில விளம்பர நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படுகின்றன. சிம்பிளான உதாரணம், நீங்கள் ஃபேஸ்புக்கிலோ யூடியூபிலோ ஏதோ ஒன்றை தேடும் போது உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விளம்பரங்கள் வரும். மிகச்சிறந்த உதாரணமாக நீங்கள் ஃபேஸ்புக்கை பார்க்கலாம். நீங்கள் தனியே ஃபேஸ்புக்கிலே மட்டும் அதை தேட வேண்டிய தேவை கிடையாது. உங்களது பிரவுசரில் நீங்கள் ஏதோ ஒரு விடயத்தை தேடினால், உதாரணமாக நீங்கள் இன்று ஒரு தொப்பி ஒன்றை வாங்குவதற்காக தேடுதலில் எங்கேயோ தேடி பார்க்கின்றீர்கள், உடனடியாக ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விளம்பரம் வந்து சேரும். உங்களது வாட்ஸ்அப்பிலே நீங்கள் நண்பர்களோடு ஏதோ ஒரு விடயத்தை பற்றி பேச அது சம்பந்தப்பட்ட விளம்பரம் உங்களுக்காக ரெக்கமெண்டட் விளம்பரமாக வந்து சேரும். குறிப்பிட்ட காணொலிகள், அது தொடர்பான காணொலிகள் பல வந்து சேரும். இது எவ்வாறு நடக்கிறது? அதுவும் இப்போது ஏஐ தொழில்நுட்பம் அதிக உச்சத்திலே பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது எல்லா சமூக வலைத்தளங்களிலும். இது தனியே ஃபேஸ்புக்கு மட்டுமானதல்ல, உங்களது நீங்கள் பயன்படுத்துகின்ற எல்லா சமூக வலைத்தளங்களிலும் எல்லா செயலிகளிலும் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குக்கீஸை பயன்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை குறித்து இப்பொழுது இறுக்கமான விதிமுறைகள் இருந்தாலும் எங்களது தரவுகள் சேகரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. எனவே நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல அமெரிக்காவை தளமாக கொண்ட ஏனைய நிறுவனங்கள் இதையெல்லாம் பயன்படுத்துவதில் எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் சீன நிறுவனம் என்று வரும்போது அது இவ்வாறு பயன்படுத்துகிறது என்றவுடன் பலரும் தங்களது பாதுகாப்புக்காக துள்ளி குதிக்கின்றார்கள், பயப்படுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதைத்தான் அமெரிக்கா உடனடியாக சீனா என்பது தங்களுக்கு நேரடியாக போட்டியாக இருந்த ஒரு விடயமாக இங்கே இருக்க இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தது. ஆரம்பத்திலே அமெரிக்காவின் மாநிலங்கள் இதை உடனடியாக தடைக்கு உள்ளாக்கி இருந்தன. அதை பற்றி பைட் டான்ஸ் உடனடியாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இப்பொழுது அமெரிக்காவின் சுப்ரீம் கோர்ட் மேல் நீதிமன்றம் உடனடியாக இதை தள்ளுபடி செய்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அமெரிக்காவின் இந்த தீர்ப்பானது, இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பானது எந்த விதத்திலும் அமெரிக்காவின் பேச்சுரிமைக்கான அரசின் கட்டுப்பாடுகள் தொடர்பான அரசியலமைப்பை மீறவில்லை என்று சொல்லி தெரிவித்திருக்கிறது. எனவே இந்தியாவுக்கு பிறகு இறுக்கமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருப்பதாக அமெரிக்கா தான் இந்த தீர்ப்பை வழங்குகிறது. இதுதான் டிக்டாக்கு மிக பெரும் பாதிப்பை வழங்குகிறது. இதன் மூலமாக டிக்டாக்கு அமெரிக்காவில் மட்டும்தானே பாதிப்பு, சர்வதேச நாடுகள் ஏனைய நாடுகளில் டிக்டாக் இயங்கலாம் தானே என்று சொன்னால், இதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இதை அமெரிக்கா மற்றும் இந்தியா ஆகியவற்றின் தீர்ப்புகளை பயன்படுத்தி உலகத்தின் பல்வேறு நாடுகளும் டிக்டாக்கை தங்களது பாவனைக்கான கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பிக்கும். உதாரணமாக சீனாவின் மாநிலங்களில் ஒன்றாக இருக்கின்றது ஹாங்காங். ஹாங்காங்கில் கூட டிக்டாக்குக்கான கட்டுப்பாடு இருக்கிறது. ரஷ்யா டிக்டாக்குக்கான கட்டுப்பாட்டை விதித்திருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், அங்கே அரசியல் ரீதியாக தங்களது நாட்டை பற்றிய பரப்புரைகள், அரசியல் பரப்புரைகள் அதிலே கொண்டு செல்லப்படுகின்றன. சீனாவும் சமூக வலைத்தளங்களுக்கு மிகப்பெரிய கட்டுப்பாட்டை விதித்திருக்கிறது. ஃபேஸ்புக் அங்கே இல்லை, யூடியூபை அங்கே பார்க்க முடியாது. தங்களது நாட்டுக்கு ஏற்றது போல வேறு விதமான சில சமூக வலைத்தளங்களை தான் அவர்கள் அங்கே அங்கீகரிக்கிறார்கள். காரணம், சீனாவுக்கு எதிரான பரப்புரைகள், அரசியல் பரப்புரைகள் அதிலே கொண்டு வரப்படுவதன் காரணமாக தங்களது நாட்டின் கொள்கைகளுக்கு விரோதமான சமூக வலைத்தளங்களை சீனா விடுவதில்லை. இதே போலதான் சீனாவுக்கு எதிரான நாடுகள் இவ்வாறு செயற்படும் போது சீனா நிறுவனம் பதறுகிறது. இதன் மூலமாக உலகத்திலே இப்பொழுது ஒரு பில்லியன் மாதாந்த செயற்பாட்டாளர்கள், அதுவும் இயங்கு நிலை செயற்பாட்டாளர்கள் டிக்டாக்கு இருக்கின்றார்கள் உலகம் முழுவதும். இந்த அமெரிக்காவிலே நூற்றி எழுபது மில்லியன் பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் பல பேர் பார்ப்பது, இன்னும் நிறைய பேர் கிரியேட்டர்ஸ், அதாவது காணொலிகளை உருவாக்குவோர். அவர்கள் இல்லாமல் போனால் டிக்டாக்கு ஒரு பெரிய ஒரு சரிவு ஒன்று வரும். அண்மை காலத்தில் கடந்த ஒரு வருடத்தில் முன்பெல்லாம் ஒரு நாளுக்கு இருபத்தேழு மணித்தியாலங்கள் இருபத்தி நான்கு செகண்ட்கள் பயன்படுத்தி வந்தார்கள் டிக்டாக்கை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. ஐந்து ஆண்டுகளில் அது இப்போது ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள். ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் ஒரு மணித்தியாலம் டிக்டாக்கிலேயே செலவிடுகின்றார்கள் உலகம் முழுவதும். இதிலே நீங்கள் எத்தனை மணித்தியாலங்கள் என்று சொல்லி கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே இதுதான் டிக்டாக் உண்மையில் மக்களை உள்ளீர்த்து வைத்திருக்கின்ற ஒரு விடயம். இது உண்மையாக ஏனைய சமூக வலைத்தளங்களை விட அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்கின்ற சமூக வலைத்தளமாக டிக்டாக் இங்கே இருக்கிறது. டிக்டாக்கை பற்றிய சில தரவுகளை நான் பார்த்தேன். உலகத்திலே டிக்டாக்கில் அதிகமான இந்த காணொலி பிரிவுகள் இருக்கின்றன. என்டர்டெயின்மெண்ட், டான்ஸ், பிராங்க்ஸ், காமெடி இவை தான் அதிகமாக டிக்டாக்கினால் மக்களால் பார்க்கப்படுகின்றவையாக இருக்கின்றன. அதுபோல இந்த டிக்டாக்கை பொறுத்தவரையில் இப்போது பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இது ஆரம்பத்தில் ஒரு படிப்படியாக முன்னேறி கொண்டு வந்த விடையில் நூற்று முப்பத்தி மூன்று மில்லியனாக இருந்து இப்பொழுது உலகம் முழுவதும் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் பேர் டிக்டாக்கில் பதிவு செய்திருக்கின்றார்கள் தங்களை என்று தெரிவிக்கப்படுகிறது. டிக்டாக்கின் ஆரம்பம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சீனாவில், இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போது நாற்பது மொழிகளுக்கு மேலே டிக்டாக்கில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு நாடுகளில் உள்ளோர் டிக்டாக் மூலமாக பணம் உழைக்கின்றார்கள். ஏனைய சமூக வலைத்தளங்களுக்கு சவால் விடுவதாக அமைந்திருக்கிறது. இதுதான் டிக்டாக்கை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எதிர்ப்பதற்கான இன்னும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் ஆகிய இரண்டும் டிக்டாக்கிடமிருந்து மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டிருந்தன. இப்போது இந்த டிக்டாக் அமெரிக்காவிலே தடை செய்யப்படுவதன் மூலமாக உலகம் முழுவதும் டிக்டாக்குக்கான தடை இன்னும் இறுக்கமாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அமெரிக்காவின் நேச நாடுகளும் இதே தடையை இதே விதமாக கொண்டு வரக்கூடும். இப்போது டொனால்ட் ட்ரம்ப் வழங்கியிருக்கின்ற ஒரு ஆறுதல், டிக்டாக்கை தான் தடை செய்ய போவதில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்ற விடயம் ஏதோ ஒரு இணக்க அடிப்படையில் கொண்டு வரப்பட்டாலும் எலான் மஸ்கும் அங்கே தொடங்கியிருப்பதன் காரணமாக இரண்டு பெரிய சமூக வலைத்தளங்கள் ஒன்றாக சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று உருவாகும் என்று பல பேர் ஊகிக்கின்றார்கள். எக்ஸ் தளம், அதாவது எலான் மஸ்கின் ட்விட்டர் மூலமாக டிக்டாக்குக்கான ஆதரவு நிலைப்பாடு ஒன்று வெளிப்படுத்தப்படலாம். சமூக வலைத்தளங்களுக்கு இடையில் ஒரு புரிந்துணர்வு ஒன்று இருக்கும்.
ஃபேஸ்புக்கும் யூடியூபும் ஒன்றுக்கொன்று எதிரிகளாக இருக்கின்றன. ஃபேஸ்புக்கிலே டிக்டாக்கோ இல்லாவிட்டால் யூடியூபிலே டிக்டாக்கோ பெரிய அளவில் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்பதை பாவனையாளர்கள் இல்லாவிட்டால் படைப்பாளர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆனால் இப்பொழுது ட்விட்டரும் டிக்டாக்கும் சேர்வதன் மூலமாக இது ஏனைய சமூக வலைத்தளங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் விளைவிக்கக்கூடிய விடயமாக இருக்கும். ஆரம்பத்திலே அமெரிக்காவின் தடை இருந்திருந்தால் உலகம் முழுவதும் ஏனைய சமூக வலைத்தளங்களும் இதே போன்ற தடைகளை படிப்படியாக கட்டுப்பாடுகளை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அண்மையில் கூட மெட்டா நிறுவனம் தன்னுடைய சில கட்டுப்பாடுகளை தளர்த்தி இருப்பதாகவும் சில கண்காணிப்பு விடயங்கள், பேச்சுரிமைக்கான விடயங்கள் போன்றவற்றை அவதானமாக தாங்கள் செயற்பட இருப்பதாகவும் அறிவித்திருந்தது. ஆனால் இப்போது இந்த தடையும் தடை விலக்கலுமானது புதிய சில விடயங்களை கொண்டு வரும். இனி வரப்போகின்ற காலங்களில் டிக்டாக்கும் மிகுந்த அவதானமாக செயற்படக்கூடியதாக இருக்கும். அதுபோல டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம் ஒன்று, டிக்டாக் தொடர்ந்து இயங்குவதாக இருந்தால் ஏற்கனவே ஜோ பைடன் கையெழுத்திடும் முதல் சொன்ன ஒரு விடயம் தான், இந்த தடை பற்றிய உத்தரவில் கையெழுத்திடும் முதல் சொன்ன விடயம் தான், ஐம்பது வீத பங்குகள் அமெரிக்கர்களிடம் இருக்க வேண்டும் என்று. எனவே அமெரிக்காவிலே டிக்டாக்கின் பங்குடைமை அமெரிக்காவுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக இந்த கண்காணிப்பு பிரச்சனைகள், இல்லாவிட்டால் மக்களது தரவுகள் சேகரிக்கப்படுவது, தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தானது போன்ற விடயங்கள் விலக்கப்படலாம் என்பதுதான் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகின்ற காரணம். இதிலே ஒரு வர்த்தக பின்னணி இருப்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது தானே. அந்த ஐம்பது வீதம் டொனால்ட் ட்ரம்பின் ட்ரம்ப் நிறுவனத்துக்கோ இல்லாவிட்டால் எலான் மஸ்க் அவரது நண்பருக்கோ கொடுக்கப்படலாம், இல்லாவிட்டால் இவர்களது பினாமிகள் யாருக்காவது வழங்கப்படலாம். இதெல்லாம் வர்த்தகத்திலும் அரசியலிலும் சகஜம் அப்பா என்று சொல்லக்கூடிய நிலையில் தான் இருக்கு. சீனாவின் பைட் டான்ஸ் இதற்கு என்ன விதமான இணக்கத்தை இல்லாவிட்டால் ஒரு சமீட்சையை கொடுக்க போகிறது, இது இனி வரும் நாட்களில் தெரியும். ஆட்சிக்கு வரும்போதே இப்படி அதிரடியோடு ஒரு பக்கம் காசாவிலே சமாதானம், மறுபக்கம் டிக்டாக்குக்கு இன்னும் ஒரு சமாதான கொடி, இப்படியான விடயங்களோடு வருகின்ற டொனால்ட் ட்ரம்ப் இம்முறை கொண்டு வரப்போகின்ற ஆட்சி முறை கடந்த காலங்களிலிருந்து முழுக்க வித்தியாசமாக இருக்க போகிறது என்பதை மட்டும் உறுதி. ஆனால் ஒரு விடயம், சீனாவின் பைட் டான்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு மிகப்பெரிய லாபம் உடைத்த நிறுவனங்களில் ஒன்றாக மாறியிருக்கிறது. அது ஆரம்பம் முதலே உலகத்தின் வேறு எந்த நாட்டுக்கும் தங்களது பங்குகளை விற்கப் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறது. அமெரிக்காவுக்கும் இதை கொடுக்கப் போவதில்லை என்று ஆரம்பத்திலே மிக உறுதியாக மறுத்திருந்தது. இப்போது டொனால்ட் ட்ரம்ப் காட்டியிருக்கின்ற சமாதான கொடியை அடுத்து பங்குகளை வெளிப்படையாக விற்குமா, இல்லாவிட்டால் மறைமுகமாக அமெரிக்காவுக்கு கொடுக்குமா, அமெரிக்க நிறுவனங்களுக்கு கொடுக்குமா என்பதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம், கேள்வியோடு பார்த்திருக்கிறோம். இனி வரும் நாட்கள் சுவாரஸ்யமானவையாக இருக்கும். இந்த அமெரிக்க டிக்டாக் உறவுகள் எப்படி இருக்க போகின்றன, டொனால்ட் ட்ரம்ப் இனி அடுத்து எடுக்க போகின்ற அதிரடி எப்படியாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இனி ட்ரம்ப் வேர்சஸ் டிக்டாக்கா இல்லாவிட்டால் ட்ரம்ப் அண்ட் டிக்டாக்கா என்பதைத்தான் நாங்களும் ஆர்வத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது.